தண்ணியில எழுதுற வார்த்தை, குடிகாரன் பேச்சு, annamalai பேட்டி, இதெல்லாம் ஒண்ணு. அதனால அதுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு வந்து நான் ட்ரெண்ட் அடிக்க போறேன், ட்விட்டர் ட்ரெண்ட் அடிக்க போறேன் அப்படின்ட்டு. ஒரு அரசியல் தலைவர் திமுகல இருந்து ட்ரெண்ட் எல்லாம் எந்த தலைவர்லாம் இனிஷியேட் பண்ணல. நீ சொல்லிப்பாரு அப்படின்னாரு. தொண்டர்கள் தன்னெழுச்சியா ட்விட்டர் ஹேண்டில் வந்து இது பண்றாங்க. உலகம் முழுக்க அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. செவனேன்னு கிடந்த மோடியை இழுத்துட்டு வந்து தெருவில் இழுத்து விட்டு போயிட்டாரு. அதுதான் அவருடைய சாதனையா பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு நான் வந்து உடனே ஏதோ தலைவர்களே இதை இனிஷியேட் பண்ண மாதிரியும் தலைவர்களே ஏதோ செஞ்ச மாதிரியும் பிரஸ் மீட்ல ஒரு பெரிய பிம்பத்தை, ஒரு சீனை கிரியேட் பண்றாரு. கிரியேட் பண்ணி நாளைக்கு நான் ட்ரெண்ட் அடிக்கிறேன் பாத்தியா அப்படிங்கிறாரு. இது என்ன ஸ்கூல் பிள்ளைகள் விளையாடுற விளையாட்டு அரசியல்? அவ்வளவுதான் அவருடைய தகுதி. ட்விட்டர்ல ட்ரெண்ட் அடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் அவருடைய தகுதி இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல. வேற எந்த ரோலும் அவர் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப இந்த நாம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மத்திய சென்னை தொகுதியில ஒரு கேண்டிடேட் போட்டாங்க, வினோஜ்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதே தொகுதிக்கு உட்பட்ட நுங்கம்பாக்கத்துல ஒரு வார்டுல நின்னார், வார்டு கவுன்சிலருக்கு நின்னார், தோத்து போனார். சட்டமன்ற தேர்தலில் துறைமுகத்துல நின்னார், தோத்து போனார். நாடாளுமன்ற தேர்தலில் இப்ப மத்திய சென்னை நின்னாரு, தோத்து போனார். இதே தான் annamalaiக்கும் எம்எல்ஏ எலெக்ஷன்ல தோத்தாரு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தோத்தாரு, நாளைக்கு கவுன்சிலர் எலெக்ஷன்ல நின்னாலும் தோப்பார். ஏன் அப்படின்னா பிளவுவாத அஜெண்டா கொண்ட யாரையும் தமிழ்நாடு ஏற்காது. அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா, நான் தேர்தலில் ஜெயிச்சு காட்டுறேன்னு சவால் விட்டீங்கன்னா நீங்க ஒரு அரசியல்வாதி, மக்கள் ஆதரவு பெறுறோம் அப்படிங்கிறதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ட்விட்டர்ல யார் அதிக ட்விட்டு போடுறா அப்படின்னு சவால் விட்டீங்கன்னா அதுல என்ன அரசியல் இருக்கிறது? அதுல ஒரு அரசியல் கிடையாது, அது விளையாட்டு பொருள். நீங்க பாட் வச்சு அடிச்சீங்கன்னா எத்தனை ட்விட் வேணாலும் யார் வேணாலும் போடலாம் அப்படிங்கிற ஒரு பின்புலத்திலிருந்து பார்க்க வேண்டியிருக்கு. இல்ல நான் சவால் விடுறேன், துணிச்சல் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா எங்களுடைய துணை முதலமைச்சரை எதிர்த்து அவர் நிற்கக்கூடிய தொகுதியில நின்று ஜெயிக்க மாட்டீங்க, அது வாய்ப்பே இல்லை. குறைந்தபட்சம் டெபாசிட் வாங்குவேன் சொல்ல முடியுமா? வக்கு இல்லைல்ல. அப்போ உங்க விளையாட்டு பூரா, உங்களுடைய அரசியல் பூரா, உங்களுடைய தகுதி பூரா ட்விட்டர்ல விளையாடுறது வரைக்கும் தான். ட்விட்டர் ட்ரெண்டிங் தான் உங்களுடைய இலக்கு. அதை தாண்டி களத்துல உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அவரே ஒப்புக்கொள்கிறார்.